Pothigai தொலைக்காட்சி நேயர்களுக்கு கவிஞன் பிறைசூடனுடைய பணிவான கனிவான வணக்கங்கள். உங்களை எல்லாம் கொஞ்சம் தேநீர் கொஞ்சம் கவிதைகளில் இன்று தமிழில் கொஞ்சுகின்ற அற்புதமான கவிஞர்களாகிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வெண்ணிலா அவர்களோடும் கந்தக கவிஞர் சிவகாசியைச் சார்ந்த பாண்டோடும் உங்களை சந்திக்கின்றேன். வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வேடத்தில் பட்டுருவும் கோல் பஞ்சில் பாயாது, நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசு மரத்து வேருக்கு நெக்கு விடும். நாலு வரியில நச்சுன்னு ஒரு கவிதையை சொல்லியிருக்கேன். ஒண்ணுமில்ல, வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம், வன்மையெல்லாம் மென்மையை வென்றதாக சரித்திரம் இல்லை என்று சொல்றான். என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, வலிமையானதானே அந்த நாட்டை எல்லாரும் வெல்றாங்க அப்படின்னு கேட்கக்குள்ள, வேடத்தில் பட்டுருவும் கோல், ஒரு யானையை அப்படி ஓங்கி அப்படி குத்துனா அந்த ஒரு ஈட்டி உள்ளார போய் குடலை உருவிட்டு வெளில வந்துடும். ஆனால் அதே ஈட்டி பஞ்சில் குத்துனா போய் மாட்டிக்கும், வெளியில வராது. அதுபோல் நெட்டிருப்பு பாறைக்கு ஒரு மிகப்பெரிய பாறை இருக்கிறது, கடப்பாறையால் தொழிலாளிகள் அதை ஓங்கி குத்துகிறார்கள், அசைந்து கொடுக்கல, அப்படியே இருக்கு. நெட்டிருப்பு பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்து வேருக்கு நெக்கு விடும் தான். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ரயில் பயணங்களிலேயோ பேருந்து பயணங்களிலேயோ பார்த்தீங்கன்னா ஒரு மலை மொட்டையா இருக்கும் ஒரு பாறை, அதுல மிகப்பெரிய மரங்கள், அது வேறு விட்டு அது காலங்காலமாக வாழும். அது என்ன சொல்ல வருது இந்த கவிதைன்னா, அன்பினால் உலகத்தை நீங்கள் வெல்லலாம், உங்களுடைய அதிகாரத்தினாலேயோ அல்லது உங்களுடைய வன்மையினாலோ வெல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மொழி தான் நம்முடைய தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழிக்கு நீங்க என்ன தர போறீங்க, என்ன சொல்ல போறீங்க வெண்ணிலா?
மொழி தான் வந்து ஒரு படைப்பாளி, ஒரு கவிஞராக, ஒரு எழுத்தாளராக என்னுடைய ஆயுதமாக நான் வந்து பார்க்குறேன். அந்த மொழியை கொண்டாடுவதன் மூலமே நான் வந்து என்னை கொண்டாடி கொள்வதாகவும் வந்து நான் நினைக்கிறேன். அப்படி மொழியும் என்னையும் இணைச்சி என்னுடைய ஒரு கவிதையே ஒரு பரிசாக மொழிக்கு நான் கொடுக்கின்ற அர்ப்பணிப்பாகவும் நான் பார்க்குறேன். அந்த கவிதையை நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன் சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மரம் ஒன்றாக பசித்து தழைத்து காய்த்து கனிகிறேன் என்றால் வேறாய் இருப்பது என் மொழி.
ஓ.
பறவை ஒன்றாய் சிறகசைத்து வானமளந்து நீளம் குடிக்கிறேன் என்றால் இறகாய் இருப்பவை என் எழுத்துக்கள்.
ஓ.
மரக்கலம் ஒன்றாய் கடலளந்து பூமி பந்தின் ஆழமறிந்து அலையாய் ஆர்ப்பரிக்கிறேன் என்றால் காற்றாய் இருப்பவை என் கதைகள்.
ஓ.
ரத்தம் சொட்ட சொட்ட வலி பொறுத்து சிரிப்பதாய் நடிக்கச் சொல்லும் வாழ்வின் முன்னே காயங்களற்று உயிர்த்தெழும் எனக்கு மந்திர மருந்தாய் இருப்பவை என் கவிதைகள்.
ஓ.
இசைத்து தீர்க்க முடியாத என் மொழியின் சுரங்கள் ஆலாபனைகளாய் காற்றில், பேசி தீர்க்க முடியாத என் மொழியின் ஓசைகள் காற்றின் பாடலாய் வெளியெங்கும், எழுதி தீர்க்க முடியாத என் மொழியின் எழுத்துக்கள் புது இரத்தமாய் பொங்கும் தொப்புள் கொடிகளில், மொழி காடாய் அடர்ந்திருக்கும் என்னிலிருந்து காட்டாராய் பிரவகிக்கின்றன மொழியின் புதுமைகள்.
ஓஹோ ஓஹோ
மொழியிலிருந்து கிளைத்தவள் நான், மொழியானவள் நான்.
ஓஹோ சபா சபா.
மொழியே நானாகவும் நானே மொழியாகவும் மாறும் வித்தை ஒரு படைப்பாளிக்கே வாய்க்கக்கூடிய பெரும் பேரு.
அது அந்த அந்த உரிமையை யாரும் தட்டுப்பிடிக்க முடியாது. இன்னொரு விஷயம், நீங்கள் அற்புதமாக இந்த மரக்கலம் என்ற ஒரு சொல்லையும் உயிர்த்தெழுதல் என்ற ஒரு சொல்லையும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த மரக்கலம்னு தமிழில் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அந்த இஸ்லாமிய இனத்தவர்கள், அந்த ராமநாதபுரத்தை சார்ந்தவர்கள் மரக்கலத்தில் ஓடி வெளிநாட்டில் தொழில் செய்தார்கள். அந்த மரக்கலக்காரர்கள் தான் மருவி மரைக்காயர்கள் என்று ஆகிவிட்டார்கள்.
திரவியத்து.
அதனால் மரக்கலங்கிறது அந்த படகை சொல்வது.
ஆமா.
அது மாதிரி இந்த உயிர்த்தெழுதுங்கிறது ஜீசஸ் கிரைஸ்டை நினைவூட்டுவதாக இருக்கிறது. இப்படி ஒரு அற்புதமான ஒரு கவிதை உங்களுக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க
வணக்கம்யா. இப்போ தான் சமீபத்தில் எல்லாரும் தமிழர் திருநாளை கொண்டாடணும். தமிழர்னாலே தமிழர்னாலே இயற்கையோடு வாழ்ந்தவன். அதனால் அந்த தமிழ் மொழியும் ஒரு இயற்கையான மொழி பார்க்குறேன். ஏன்னா த ஆங்கிலத்தை எடுத்துட்டோம்னா நம்ம லீஃப்னு ஒரு வார்த்தை தான், இலையை குறிக்கிறதுக்கு லீஃப்னு வார்த்தை தான் ஒரு வார்த்தை தான் இருக்குது. அதே இது நம்ம தமிழ் மொழியில் எடுத்துட்டோம்னா வாழை இலைன்னு சொல்கிறோம், தென்னங்கீற்றுன்னு சொல்கிறோம், அப்புறம் பனை ஓலைன்னு சொல்கிறோம். அதனால் மொழியில் அனைத்து நுட்பமும் இயற்கை சார்ந்து இருக்குது. எனக்கு.
அது ஒரு நிமிஷம், வாழைன்னொன்னு எனக்கு ஞாபகம் வருது. வள்ளல் பெருமான் அவர்கள் வந்து எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே வருபவர்கள் பூவரசம் மரம் பூவரசன் சொல்லாம வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நண்பர் கந்தக கவிஞர் பாண்டை நான் இடைமறித்ததாக தவறா நினைக்கக்கூடாது. ஏன் எனக்கு ஒரு யோசனை, எத்தனையோ மரங்கள் இருக்கு இல்லையா, தேக்கு மரம் போல் தேக்கு வந்திருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லி.
ம்.
வாழை மரத்தினுடைய இயல்பு என்னன்னா, அந்த ரோட்ல வித்தை காட்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த நெஞ்சு குழியில ஒரு கம்பியை வைத்து வளைப்பார்கள். அந்த ஒரு கம்பியை நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலத்தில் அந்த வாழை மரத்தில் சொருகி இருந்தால் அதனுடைய வன்மைத்தன்மை போய் மென்மைத்தன்மை ஆகிவிடும்.
மென்மைத்தன்மை
அதுபோல் ஆன்மீகம் என்றதில் உங்களை நீங்கள் சொருகுவீர்களே ஆனால் உங்களுடைய கொடூர மனம் போய் அதை விட்டு வெளியேறும். வாழை மரத்தில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பூவில் அயன், அது இறைவனை குறிப்பது. பேயன், அது சிவனை குறிப்பது.
குறிப்பது
அது மாதிரி முகுந்தன், மொந்தன் பழங்கிறது முகுந்தன், அதாவது பூந்த மல்லி அப்படிங்கிறது பூவிருந்த வள்ளி, பூவிரு, அப்படி எல்லாமே இயற்கையை குறித்து இருக்கும்.
முந்தன் மல்லி.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஆன்மீகத்துல தான் அந்த வாழை மரத்துல எப்படி ஒருத்தர்கள் நாகப்பாம்பு கடிச்சிச்சுன்னா அவர்களை படுக்க வைத்து வாழை மட்டையில் படுக்க வைத்தால் விஷம் ஏறாது.
ம்.
அந்த நஞ்சுண்டன் என்று சொல்கின்ற சிவன் வந்து அந்த நஞ்சை உட்கொண்டு மக்களை காப்பாற்றுறாங்கிறதாக அந்த ஆன்மீகம் சொல்கிறது. அதுபோல வாழைக்கு வெடித்து லிங்கம் வரும். அதற்கு தமிழில் தாயை கொன்றான் என்று ஒரு பெயர் உண்டு வாழை மரத்துக்கு. அதனால அதுலேருந்து லிங்கம் வெடிச்சு வரும். அது அடுத்தவர்கள் எங்க வேணாலும் இந்த லிங்கத்தை, அந்த லிங்கம் மேலே வரக்குள்ள தாய் மரம் பட்டுவிடும்.
பட்டுவிடும்,
அதனாலதான் அந்த ஆன்மீகத்தில் வாரிசை அறிவிப்பதில்லை, தானாக வெடித்து கிளம்புவார்கள்.
தானாக
இந்த ஒற்றுமைப்பாடு இருப்பதனால அது வாழை வந்து நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் நிறைந்தது. ஆனாலும் தண்ணீரில் வாழை மரம் மிதக்கும், மற்ற மரங்கள் மிதக்காது.
மிதக்காது.
இதையெல்லாம் அடியொட்டித்தான் ஆன்மீக பெருமக்களாகிய வள்ளல் பெருமான் வாழையடி வாழை என்று வந்த திருக்கூட்ட மரபு என்று சொன்னார். நீங்க தொடருங்க.
மெல்ல தமிழினி வாழும் அப்படிங்கிற கவிதையை படைச்சிருக்கேன். அது உங்க முன்னாடி படைச்சு காட்டுறேன். கத்துங்கடல் ஒத்த முதிர்வினை முத்துமணி சிந்தும் எழிலினை பெற்றதொரு செம்மை திருமொழி தமிழ் வாழ்க. குள்ளமுனி கொஞ்சி மகிழ்ந்ததும் நல்ல பல சங்கம் வளர்த்ததும் சொல்லில் உயர் அன்னை தவமொழி தமிழ் வாழ்க.
ஓஹோ
தக்கச் செறிவுற்ற இலக்கணம் மக்கள் வியந்திட்ட இலக்கியம் மிக்கதொரு எம்மின் உயிர்மொழி தமிழ் வாழ்க. சொட்டுஞ்சுவை கல்லை கரைத்திடும் கொட்டும் மலை உள்ளம் நிறைத்திடும் எட்டு திசை எங்கும் விரிந்தனல் தமிழ் வாழ்க. அங்கம் அதில் முற்றும் புதுமையும் சங்கம் அதில் கண்ட செழுமையும் தங்கி வரும் எங்கள் திருமகள் தமிழ் வாழ்க. செப்பும் மொழி சற்றும் இதற்கொரு ஒப்புமில்லை மற்ற அயல்மொழி மூப்பும் இலா ஒற்றை முதுமொழி தமிழ் வாழ்க. அன்று முதல் இன்று வரையிலும் என்றும் முளை இன்பக் கனிமொழி
ஓஹோ,
கன்னித்தமிழ் என்று விளங்கிடும் தமிழ் வாழ்க. இவ்வளவு நேரம் வாழ்த்திட்டோம். ஆனால் அந்த தமிழ் சிறக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத இறுதியாக பட்டியலிட்டு இருக்கேன்.
இல்ல இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே தமிழ் சிறக்கிறதுக்கு என்ன செய்யறது அது.
நோக்கமே தமிழ் அப்படின்னு என்னோட சிந்தனையா, பள்ளிதனில் கல்வி பயில்வதும் உள்ளதொரு எந்த அலுவலும் தெள்ளு தமிழ் தன்னில் கொணர்ந்திட தமிழ் ஓங்கும் அப்படின்னு வச்சிருக்கேன்.
ஓ ஓ, நீங்க ரொம்ப அழகான சந்தத்தை எழுதுறீங்க. பட் அந்த உள்ள மொழின்னு சொல்லாம உள்ள மொழின்னு சொல்லுங்களேன், தெள்ளு தமிழ்னு சொல்லுங்களேன், இன்னும் அழகா இருக்குமே.
உள்ள மொழி
அழகுக்கு அழகு சேர்த்த ஒன்றும் தப்பா நினைச்சுக்கலையே, கோச்சிக்கலையே.
அப்படி இல்லை இல்லை இல்லை
ஏன்னா உள்ள மொழின்னு சொல்றீங்கன்னா ரெண்டு அர்த்தம் ஆயிடும்.
ம்
இந்த மொழி சிதைவு என்னன்னா, உள்ள மொழினா இவ்வளவுதான் மொழி இருக்கு. உள்ள மிளகாயோ ஒரு பேச்சு உரைக்காயோ வெள்ளரிக்காயோ விரும்பும் அவரைக்காயோ, அது தெரியுமா? அது காதலன் காதலிக்கு தலைவன் தலைவிக்கு தடை விதித்து விட்டார்கள். இருவரும் கடை வீதிக்கு போகிறார்கள். இவர்களுக்கு பின்னடியாக பின்தொடர்வதற்கு ஆட்களை ஒற்றர்களை அனுப்பியிருக்கிறார்கள். இருவர் தலைவனும் தலைவியும் சந்திக்கிறார்கள். அப்ப அங்க காய்கறி கடை இருக்கு. அவ பாக்குறா, அவன்கிட்ட பேசி ஆகணும். ஆனா அந்த காய்கறியை குறித்து பேசணும். அதனால சொல்றா உள்ள மிளகாயோங்கிறா. இவ்வளவுதான் மிளகாய் இருக்கான்னு கேட்டா, என்னுடைய உன்னுடைய உள்ளம் இலகாதான்னு கேட்டா.
உள்ளம் இலகாதோ.
அவன் அவனோட கெட்டிக்காரன். ஒரு தலைவியை தலைவன் காதலிக்கிறான். அவன் சொன்னா ஒரு பேச்சு உரைக்காயோன்னு. பேச்சு உரைக்காங்கிறது இந்த வாசல்ல கட்டுறது, கறிக்கு உதவாதது.
கட்டு
ஒரு பேச்சு உரைக்காயோன்னா வெள்ளரிக்காயோன்னா, வெள்ளா இதயம்னு ஒரு அர்த்தம். ஏன்டா அவ பக்கத்துல இருந்த தோழி புரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா அறிவானவளை தானே தோழி வச்சுப்பாங்க. வெள்ளரி காயோ ஏண்டி அவனுடைய மனசை இப்படி போடி வாட்டுறேன்னு. விரும்பும் அவரை காயோன்னா வேண்டி விரும்புகின்ற அவரை போய் இப்படி காய வைக்கிறியேன்னு ஒரு ஒரு சொல்லாட்சி அங்கே நடந்துச்சு. அது எங்கள் கவியரசு கண்ணதாசன் கேட்டாரு, அத்திக்காய் ஆலங்காயின்னு பாட்டு.
அத
அதனால இலக்கியங்கள்ல நிறைய சொல்லி வச்சிருக்காங்க.
நீங்க காதலை பத்தி சொன்னோடனே வந்து ஏன்னா நம்மளுடைய
நாங்க காதலை பத்தி சொல்லதான் முடியும், ஏன்னா எங்களுக்கு கிடைக்கல இந்த வாய்ப்பு.
தமிழ்ல வந்து அவ்வளோ நுட்பமாக வந்து சங்க பாடல்கள்ல இருந்து வந்து எல்லா இடங்கள்லயுமே காதல் வந்து இதுவா இருக்கு. இன்னைக்கு வந்து அந்த காதலோடு சேர்ந்து மற்ற விஷயங்களையும் நவீன பாடல்கள் வந்து பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி வந்து ஒரு காதல் வந்து நீர்த்து போகும்போது அல்லது அந்த காதலினுடைய பரவசங்கள் வடிந்து போகின்ற ஒரு வழியை பற்றிய ஒரு கவிதையும் உங்களோட இப்ப சொல்லலாம்னு நினைக்கிறேங்க ஐயா.
கட்டாயம் சொல்லுங்க.
பரவசங்கள் வடிந்து விட்ட காதலை என்ன செய்வது? ஏன்னா இப்ப வந்து காதலினுடைய துவக்கம் வந்து எப்பவுமே ரொம்ப கொண்டாட்டத்துக்குரியதா, எல்லாமே ஏற்புடையதா வந்து இருக்கும். ஏதோ ஒரு மாற்று கருத்திலேயோ அல்லது ஒரு புரிதலற்ற தருணத்திலேயோ, எப்படி கோவலனுக்கும் மாதவிக்கும் ஒரு கணத்துல வந்து மொத்த அன்பும் வந்து ஒரு புரிதல் இல்லாத ஒரு இடத்துக்கு போனதோ அந்த மாதிரி கணத்தில் உருவாகின்ற ஒரு அனுபவம் தான் இந்த கவிதை. பரவசங்கள் வடிந்துவிட்ட காதலை என்ன செய்வது? வெளிரிய முகத்துடன் தடுமாறியபடி நின்றது காதலை.
ஓ
ஈர்ப்பு குறைந்த கணங்கள் மையமிழந்த குடைராட்டினம் போல் குப்புற கிடந்தன.
சபாஷ். மையம் இழந்த குடைராட்டினம் போல் குப்புற கிடந்தான்.
குடைராட்டினம் போல் குப்புற கிடந்தன.
சபாஷ் சபாஷ்.
நித்தம் நவமென பரிமாறிக்கொண்ட பேச்சுகள் நிறமிழந்து வெளியேறின. ஏன்னா காதலோடு பேசும்போது ஒரு சாதாரண வார்த்தை கூட அவ்வளவு அர்த்தமும் வண்ணமும் நிரம்பியதா வந்து மாறும். புரிதலின்மை தொடங்கின உடனே வண்ணமயமான வார்த்தைகள் கூட நிறமிழந்து போகும்.
அப்படியே நிறுத்துங்க. நான் சின்ன வயசுல படிச்சது, காதலியின் முகத்தில் இருக்கும் அம்மை தழும்பு கூட காதலன் கண்களுக்கு வெற்றியின் சின்னங்களாக தெரியும்னு ஒரு வசனம்.
ஆமா ஆமா.
நீங்க சொல்லுங்க.
பறவையின் சிறகென கனமற்ற நாட்கள் நீர் குடித்த மணல் மூட்டையாய் மடி கணக்கின்றன.
ஓஹோ, நீர் குடித்த மலர்.
மணல் மூட்டையாய் மடி கணக்கின்றன.
ஓ
நம்மிலிருந்து உலகம் உருக்கொள்வதாய் நாம் புனைந்திருந்த கற்பிதம் பாதரச உருளையாய் கை நிற்காமல் உருண்டோடுகிறது.
சபாஷ் சபாஷ்.
பரவசமே நமக்கு அருளி இருந்தது, உனக்கு தேவனுக்கான முகத்தையும் எனக்கு தேவதைக்கான முகத்தையும். பரவசமே காதலின் பெயரால் நம்மை சுமந்து சென்றிருந்தது சாத்தியமான உயரங்கள் அனைத்திற்கும். தேன் தேடி ஏமாறும் எறும்புகள் கூட ஊற மறுக்கும் நிறமிழந்த பூ ஒன்று உதிர மறுத்து காம்புடன் ஒட்டி கொண்டிருக்கும் அவலத்தை நாம் பார்க்க சகியோமா?
பரவசங்கள் உதிர்ந்துவிட்ட காதலை பிறரறியாமல் கொன்று புதைப்போம், பரவசத்தையாவது கைவசம் வைத்திருப்போம்.
சபாஷ். பேர்ல தான் உயரத்துல இருக்கீங்கன்னு நினைச்சேன், உங்களுடைய கவிதை மிக உயரத்துல இருக்கு. வாழ்க. நீங்க இந்த மாதிரி ஒரு காதல் அனுபவம் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
காதல் பொதுவா சொல்றோம்னா, காதலை பத்தி சொல்லணும்னா ஆண்கள் தான் ரொம்ப பாவம் காதல்ல.
தனியா சொல்லணும்னா காதலா காதலிட்டு தான் சொல்லணும். பொதுவா சொல்லணும்னா பொதுவா தானே சொல்லி ஆகணும் அரங்கத்துல.
இல்ல, பொதுவா காதல் விஷயத்துல ஆண்கள் படுற பாட்டு இருக்கே ரொம்ப பாவம். அவங்க தீயா வேலை செய்யணும் குமாருங்க மாதிரி தீயா வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஒரு பெண்ணின் மனதை கவர்றதுக்கு வந்து அப்படி வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஆஹ் பொதுவா என்னோட முதல் அனுபவமே இப்ப ரெண்டு நிலாக்களுக்கு நடுவில்
இப்ப எங்களுக்கெல்லாம் ஏதோ நூறு அனுபவம் ஐநூறு அனுபவம் இருக்குங்கிற மாதிரி
ரெண்டு நிலாக்களுக்கு நடுவுல நான் கவிதை பாட வந்தது ஒரு பெரிய வாய்ப்பா கருதுறேன்.
ஆஹா,
இருந்தாலும் என் தலையை வழுக்கையை எவ்வளவு நீங்க இப்படி சுட்டி காட்டக்கூடாது. சொல்லுங்க.
இல்ல, பிறைசூடன் அப்படிங்கும்போது நிலா பொதுவாக சொல்லுவாங்க, நிலா பத்தி பாடாதவன் கவிஞனே இல்லை, நிலாவை பத்த கா பாடாத கவிஞர்களே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஓ அப்படி. ம்
பொதுவாக பிறையை பத்தி பிறைசூடன் அப்படின்னா நம்மளுக்கு சிவபெருமான் நினைக்கு வருவாரு. அப்ப சிவபெருமான் தலையில நிலா சூடி இருப்பார், பிறைசூடன் அவனுக்கு அவருக்கு பேரு. அப்ப அதை பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, அவர் தலையில கூட பொழு பொடுகு ஊறுதோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
பாருங்க, அதான் அவர் தலையில வந்து நிலா இருக்கு, கங்கை இருக்கு,
தானம் வந்து ஈசன் தலை ஊறும் பொடுகு
எல்லாமே.
ஜடாமுடி இருக்கு, உத்தராட்சம் இருக்கு, அவருக்கு அந்த பொடுகு இருக்கு.
பொடுகுன்னு ஒரு கற்பனை வித்தியாசமா தோணும்.
சரி.
காலங்காலமா நம்ம பெண்களை வெண்ணிலாவாகவும் ஆண்களை வந்து சூரியனாகவும் சொல்லிட்டு வர்ற காலகட்டத்துல நான் ஒரு காதல் கவிதை வந்து பெண்களை பெண்ணை சூரியனா பாவிச்சு எழுதியிருக்கேன். சூரிய பெண்ணே, நீ வந்ததும் விழுந்தது என் நிழலா நிஜமா, நீ களைத்து செல்வது என் தூக்கமா கனவா,
ஓஹோ ஓ
நீ என் பார்வைக்கு வந்ததும் பரவசம் அடைகிறேன், என் உச்சியில் நர்த்தனமாட கிருகிருத்து போகிறேன், உன் அஸ்தமனத்தில் விண்மீனாய் விழித்துக் கொள்ளும் என் பருவ பசலைகள்,
ஓஹோ. பருவ பசலைகள்.
உன்னையே
ரொம்ப நாள் கழிச்சு இந்த பசலைங்கிற வார்த்தை.
உன் உன்னையே சுற்றி வரும் கோள் நான், என்னை அண்ட விடாமலும் எட்டி செல்ல விடாமலும் கட்டிப்பிடித்திருக்கும் உன் காந்த கயிர்கள், என்னை ஒரு புறம் எரிக்க மறுபுறத்தையும் காட்டுவேன் நீ எரிப்பதற்கு, உன் அக்னி பிரவேசத்தில் நான் பரிசுத்தம் அடைகிறேன், நீ சுட்டெரித்தாலும் நான் பூக்க கற்றுக்கொண்டேன், என்னுள் உன்னால் உருவாகும் வானவில் கோலங்கள் இதயத்தில் காயங்களாய் காகிதத்தில் கவிதைகளாய்.
ஓ ஓ ஓஹோ. காகிதத்தில் கவிதைகளை. ஓஹோ, ரொம்ப அற்புதமா எழுதுறீங்க.
இது வானவில் காயங்கள் தலைப்புல எழுதின கவிதை.
இப்ப கவிதைகள் பூரா இப்ப பதினாறு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு அந்த அந்த அடலசன்ட் ஏஜ்ன்னு சொல்றாங்க இல்லையா ஆங்கிலத்தை. அப்ப எல்லாரும் கவிதை எழுதுகிறார்.
பட் அவருடைய நோக்கமே காதலை அடியொட்டி தான் போகுது. பட் சமூக சிந்தனை அல்லது யுத்தம், அன்றாடம் நடக்கக்கூடிய அந்த வாழ்வியல் போராட்டங்கள், அதை பற்றி நீங்கள் எதையாவது குறிப்பிட்டீங்க?
யுத்தம் பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கோங்க. ஏன்னா நம்ம தமிழ்ல வந்து தமிழ் மொழியினுடைய செழுமையாக வந்து நுட்பமான காதல் உணர்வுகள் இருக்குன்னு சொல்ற அதே நேரத்துல வந்து போரை பாடுவதும் போரை கொண்டாடுவதுமே நம்மளுடைய மரபினுடைய ஒரு பகுதியா வந்து இருந்திருக்கு. பரணி பாடுவது என்பது வந்து புலவர்களுக்கு வந்து ஒரு கட்டாய கடமையாக கூட வந்து ஒரு காலகட்டத்துல வந்து இருந்தது. ஆனா இன்றைக்கு போர்
அந்த பரணி பாடுவதற்கு ஒரு இலக்கணம் இருக்கு.
ஆயிரம் யானைகளை வந்து கொன்றவன் அந்த அரசனை குறித்து, ஆமா, ஆயிரம் யானை பொருள் குறித்தது.
ஆயிரம் ஆயிரம் யானைகளை கொன்றவர்களுக்காக பரணி பாடுறது. நிறைய பரணி பாடுறது அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை தமிழ்ல. ஏன்னா பரணி பாடுறேன்னா இப்ப யாரோ ஒருத்தருக்கு நல்லா வியாபாரம் பண்ணிட்டாரு, அதனால பரணி பாடுறது. போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை போராடி வென்ற வீரனுக்கு பாடுவது பரணி.
இதுவரைக்கும் இலக்கியங்கள்ல வந்து வென்றவர்களையும் தோற்றவர்களையும் பற்றியுமே பதிவுகள் வந்திருக்கு. ஆனா யுத்தம் என்றது வந்து எல்லா காலத்திலயுமே வாழ்கின்ற மக்களுக்கு எதிரான விஷயம்தான் வந்து யுத்தம் என்பது. அந்த அடிப்படையில என்னோட ஒரு கவிதையை வந்து பகிர்ந்துக்க நினைக்கிறேன். யுத்தம் பற்றி எனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லைதான். ஆண்டுகளின் புள்ளி விவரங்களாக்கப்பட்டு பாட புத்தகங்களில் யுத்தங்கள் வந்த பிறகே பிறந்துள்ளேன் நான்.
ஓஹோ
விமானம் பறப்பதை அருகில் பார்க்கவே இருபத்தைந்து வருடங்கள் பிடித்த எனக்கு வெடிகுண்டு வீசும் விமானங்கள் பற்றி கற்பனை செய்ய முடியவில்லை.
ஓஹோ,
எட்டுக்கு எட்டடி இருட்டறையில் வாழ்ந்து பழகியுள்ள என்னால் ஓரளவுக்கு பதுங்கு குழிகளின் அனுபவம் உணர முடிகிறது.
சபாஷ் சபாஷ். ம்
சிரிக்காத குழந்தைகள், சிறகடிக்காத பறவை, சோறூட்ட நிலவை காட்டும் அம்மா இருப்பார்களா யுத்த பூமியில்? தெரியவில்லை. தெரிந்ததெல்லாம் யுத்தம் இரத்தம் சம்பந்தமானது என்பதும் வெல்பவர்களையும் தோற்பவர்களையும் விட்டு வாழ்பவர்களையே அழிக்கிறது என்பதும் மட்டுமே.
சபாஷ்.
இன்றைக்கு நம்முடைய சமகாலத்தில் நாம் கடந்த பல யுத்தங்களில் அனாதைகளாக்கப்பட்டு நிராதரவாக்கப்பட்ட அத்தனை குழந்தைகளையும் பெண்களையும் ஆண்களையும் இந்த கவிதை வந்து அடையாளப்படுத்துவதாக நான் கருதுகிறேன்.
இல்லை, உறுதி உறுதி உறுதி.
சபாஸ், அருமையான கவிதை.
வாழ்பவர்களை அழிக்கிறதுன்னு ஒரு எப்பயுமே கவிஞருடைய ஒரு அற்புதம் என்னன்னா முடிவு சொல்லணும். வெறும் சொல் தழுவல்களாகவோ சொல்லடுக்குகளாக இல்லாமல், நீங்கள் திரைப்பட பாடலில் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் மட்டும்தான் ஒரு முத்தாய்ப்பாக ஒரு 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 அடையாளத்தை அதில் வைத்திருப்பார் எல்லா பாடல்களிலுமே பார்த்தீங்கன்னா. இப்போ உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடு என்று ஒரு முடிவை சொல்லியிருப்பார்.
உண்மை.
அதனாலதான் கவிஞன் வந்து செழுமையானவனாக இருந்தால் அவன் தீர்வை சொல்லுவான், இல்லாவிட்டால் அவன் ஒரு தேர்வு எழுதுவது போல எழுதி கொண்டே போவான். நீங்கள் அந்த மாதிரி சமூகம் சார்ந்த கவிதைகளை நீங்கள் படித்ததோ எழுதியதோ அல்லது நீங்கள் மற்றவர்களுடைய கவிதையினுடைய பாதிப்பு இருந்தால் கூட சொல்லலாம்.
ம்
இந்த
கண்டிப்பா. அம்மா எழுதின கருத்தை ஒட்டியமும் ஒரு துளிப்பால சொல்லியிருப்பேன். குண்டுமலை எப்படி துளிர்க்கும் போதி மரம்,
ஓஹோ,
ஓ
அது ஒரு மூணு வரியில சொல்லியிருப்பேன். இப்போ சமூகம் சார்ந்துங்கும்போது நம்ம நாட்டில் ஒரு தலையாய பிரச்சனை வந்து ஜாதிய சமூகமாக நாமெல்லாம் பிரிந்து கிடக்கிறது. அப்போ இந்த ஜாதியை குறித்து நான் எழுதணும் அப்படின்னு நினைக்கும் போது, நீங்கள் சீட்டில் விளாண்டுருக்கீங்களா?
இது சொல்ல சாப அரங்க தலைவர்கிட்ட வந்து சொந்த விஷயங்களை விவாதிக்கலாமா இல்லையான்னு தெரியல.
அப்புறம் பல
சீட்டை வச்சுட்டு நான் சுற்றி விளையாண்டுட்டு இருந்திருக்கேன்.
அதில் கழுதைன்னு ஒரு விளையாட்டு இருக்கும்.
ஓஹோ
இப்போ சீட்டு ஆட்டத்தில் வந்து அதில் நாலு விதமான கார்டு இருக்கும். இஸ்பேடு, ஆட்டின், டைமண்ட், அப்புறம் அந்த நாலு விதமான கார்டுகளையும் நான் அந்த சதுர்வர்ணத்தோட ஒப்பிட்டு, ஜாதியா சதுர்வர்ணத்தை ஒப்பிட்டு
ஓ
ஓ சரி சரி.
ஒரு கவிதை அடிச்சிருக்கேன். கழுதைங்கிற தலைப்பு. நான்கு வர்ணங்கள் பிரிக்கப்பட்டு களைத்து போடுவதில் களை கட்டுகிறது ஆட்டம். ஒரே வர்ணங்கள் ஒன்றாய் கூடிக்கொள்ள வெவ்வேறு வர்ணங்கள் வெட்டி கொள்வதற்கே களமிறக்கப்படுகின்றன.
ஓஹோ
வெட்டுவதும் வெட்டப்படுவதுமாய் தொடர்கிறது ஆட்டம் இன்று வரை. வெட்டுவதும் வெட்டப்படுவதுமாய் தொடர்கிறது ஆட்டம் இன்று வரை. எல்லா வர்ணங்களையும் ஒன்றாய் கூட்டி பிடிக்க துடிப்பவருக்கு, எல்லா வர்ணங்களையும் ஒன்றாய் கூட்டி பிடிக்க துடிப்பவருக்கு எப்போதும் கிடைக்கிறது கழுதை பட்டம்.
ஓ
சரி சரி. ஆனால் நான் என்னுடைய கருத்து என்னன்னா, நாம் சாதிக்கு பிறந்தவர்கள் அல்ல, சாதிக்க
சாதிக்க
சாதிக்க பிறந்த
பிறந்தவர்கள். நானே எழுதியிருக்கேன், இது உள்ளில் படர்ந்து உள்ள பாசிகள் ஒரு நாளும் ஒழியாத வேசிகள்னு ஜாதியை பற்றி எழுதியிருக்கேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம் தமிழகத்தினுடைய ஆதி தமிழகத்தில் சாதி இல்லை. அதுதான் நிறைய பேர் பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் கரணம் என்பது யார்க்கப்பட்டது என்று சொல்கின்றார்கள். நிறைய பேர் புரிந்து கொள்வது வாழ்வியல் அடிப்படையில் அவர்கள் வாழ்ந்த பகுதிகள். அரசன் சாதாரணமான விவசாயியிடம் பெண்ணெடுத்த காலங்கள் உண்டு. அது மாதிரி வாணியன் என்று சொல்கின்ற வைசிகன் என்று சொல்கின்றவர்கள் மற்ற குலத்தில் பெண் எடுத்தார்கள். அது மாதிரி சத்திரியர்கள் என்று போர் புரிபவர்கள் மற்ற குலத்திலும் பெண் எடுத்திருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் சமூக மாற்றங்களினால் அரசன் அரசனோடு இருக்க வேண்டும், சூத்திரன் சூத்திரனோடு இருக்க வேண்டும் என்று சாதிய பிரிவுகள் உண்டாக்கப்பட்டதை ஒழிய தமிழன் வந்து மிக மேன்மையானவன். அப்படி அவன் எல்லா நிலையிலும் தான் இருந்திருக்கான். நீங்கள் அவையை படித்தாலும் சரி, நீங்கள் தமிழருடைய தொல்லியல் நீங்கள் வரலாற்றை படித்தாலும் சாதிய குறியீடுகள் அவனை அனுமதிக்கவில்லை. அப்புறமாக அவர்கள் நம்ம ஒரு மொழி அழியும் பொழுது அவனுடைய அடையாளங்கள் மறுக்கப்படுகிறது. ஒரு கலாச்சாரம் அழிக்கப்படும் பொழுது, வேறொரு கலாச்சாரம் உள்புகும் பொழுது அது தன்னுடைய மாற்றங்களை அதை கொண்டு வந்து புகுத்தி விடுகிறது. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலைத்துறையிலும் சரி பொதுத்துறையிலும் சரி சாதி பார்த்து பழகுங்கிறதெல்லாம் இப்ப திரும்ப வந்து விடுமோ என்ற ஐயப்பாடு இருக்கிறதே ஒழிய என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றி
வந்துவிடுமோ இல்லை, ரொம்ப ஆழமாவே எனக்கு தெரிஞ்சு முந்தைய காலங்களை விட இப்பொழுது வந்து ஜாதிய ரீதியான உணர்வுகளும் ஜாதிய ரீதியான ஒருங்கிணைப்புகளும் குழு சேர்தலுமே வந்து முந்தைய காலத்தை விட வந்து ஒரு பாதுகாப்பானதாக நினைத்து நிறைய இடங்கள்ல வந்து ஜாதி தான் வந்து ஆதிக்கம் செலுத்தும் ஒரு விஷயமா வந்து மாறிருக்கு.
இல்லை. அதுதான் நீங்க நீங்க புரட்சி கவி பாரதியை நீங்கள் அவனுடைய அடி ஆழத்தை நீங்கள் தொடர்வீர்களேயானால் அவ அவனுடைய பிறப்பு குறித்து ஆராய மாட்டீர்கள். அவனுடைய எழுச்சியை மட்டும்தான். பாரதிதாசன், நீங்கள் நீங்கள் எல்லா இலக்கியங்களையும் நீங்கள் ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை, சாற்றுங்கால் நீதி வழுவார் நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடின்னு சொல்வார். கொடுக்கிறவன் உயர்ந்த ஜாதி,
ஆமா, வாங்குறவன் வந்து தாழ்ந்தவன்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஜாதிய குறியீடுகள் செய்தால்.
ஆமா.
அதனால இப்ப நம்ம தமிழ் வந்து அப்படி ஒரு பண்பட்ட மொழி. நான் தமிழ் வந்து எந்த கோணங்களிலிருந்து பார்த்தாலும் வானம் ஒன்றுதான், எந்த கோணங்களிலிருந்து பார்த்தாலும் வானம் நீளம்தான் என்பது உறுதியானது என்பதால் நீங்கள் தெரிய வேண்டியது, இன்றைய கவிஞர்கள் அத்தனை பேருமே, நான் யாரையும் குறை சொல்லவில்லை, அப்படி குறை சொல்வதற்கு எனக்கு ஒரு தகுதி இருப்பதாக கூட நான் கருதுகிறேன். காரணம் என்னவென்றால், எழுதுகின்றவர்கள் வந்து பெரும்பாலான கவிதை புத்தகங்களை என் கையில் கொண்டு வந்து யார் கொடுத்தாலும் சரி, அவர்கள் ஒரு அந்த காதல் உணர்வுகளை தான் முன்னெடுத்து செல்கின்றார்கள், அல்லது அவர்களுடைய வறுமை பாதிப்பு. அது ரெண்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய வறுமையை உன்னுடைய பெருமையாக இந்த உலகம் அங்கீகரிக்காது. நீ வறுமையை மாற்றுவதற்குரிய உபாயங்களையும் அதற்குரிய முயற்சிகளையும் செய்ய வேண்டும் இல்லாமல், அதை மட்டும் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டேன், எங்கள் அப்பா கஷ்டப்பட்டாரு, என் தலைவிதி அப்படின்னு சொன்னீங்கனாலே நீ யார், உன்னை உணர்த்துவதற்கு இந்த தமிழ் என்ன செய்ய போகிறது? தமிழை நீ உன்கிட்ட படிக்க வச்சிட்டினாலே நீ பணக்காரன் தானே. தமிழ்ல இல்லாத ஒரு சுகம் இல்லையே, ஒன்றும் இல்லை. ஒரு பேச்சரங்கம் அல்லது ஒரு கவியரங்கம் அல்லது ஒரு பாட்டரங்கத்தில் மூன்று மணி நேரம் உலகை மெய்மறந்து உட்கார வைக்கக்கூடிய ஆற்றலை இந்த தமிழ் மட்டும்தான் காட்டியிருக்கு. அதனால தமிழுக்கு அமுது என்று பேருன்னா, அமுது அமுது என்று சொன்னாலே அது தமிழ் தமிழ் என்று ஒழிக்கும். ஆனால் நீங்க அப்படி ஏதாவது மெய்மறந்து ரசித்த ஒரு வரிகள்.
நான் அம்மா சொன்ன மாதிரி இப்போ நம்மெல்லாம் ஜாதி வச்சு பயப்பட வேண்டியதில்லை. நான் அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரிகிறது போல் இப்போ உள்ள அந்த எழுச்சியெல்லாம் அணைய போகிறதுக்கான அறிகுறியாக நான் அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போது நம்ம ஒரு பெண்ணை நம்ம பாடும்போது இப்போ கல்யாணத்தை
இந்த பெண்ணை நம்ம பாடும் போதுன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடணும். பெண்ணை நீங்கள் பாடும்போது
இல்ல, அந்த சாதி குறித்து சொல்லும் போது அதுதான் எனக்கு தோணுச்சு. சாதி கூட வந்து இடைக்காலத்துல வந்த ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா வந்து பால் வேறுபாடு சார்ந்து நம்மளுடைய மரபுல வர்ற விஷயங்கள் காலங்காலமாக ஆதி சமூகத்தில் பெண்ணுக்கு இருந்த இடமும் பிற்காலத்துல வந்து குடும்பம், சொத்து எல்லாமே தனி உடைமை அப்படின்னு வரும்போது மாறி மாறி வந்து பால் வேறுபாடு தான் சாதிய ரீதியான வேறுபாடு அளவுக்கு நம்மிடையே வந்து ஒரு பிரிவினைகளை வந்து மிக ஆழமாக ஏற்படுத்துகிற ஒரு விஷயமா வந்து நான் பாக்குறேன்.
இல்லை, அதுதான் நான் என்ன சொல்ல வரேன், நீங்கள் எங்கு பிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு சிப்பியில் பிறந்த முத்தானது எங்கேயோ சரி, அது பிறப்பை குறித்து கவலைப்படுவதில்லை.
ம்
ஒரு சேற்றில் பிறந்த செந்தாமரை வந்து நான் சேற்றிலே பிறந்து விட்டேன் அப்படின்னு. நிலை தளர்ந்திட்ட போது நீ நிலத்து உறவும் இல்லை நீ உன்னுடைய நிலை சரியில்லைன்னா அந்த உலகத்துல உறவு உனக்கு வராது.
ம்
சலம் இருந்து அகன்ற போது தாமரைக்கு அருக்கன் கூட்டம், தண்ணீரை விட்டு வெளியேற்றப்பட்டால் தாமரைக்கு சூரியன் எதிரியாக ஆவான்.
வெந்த பண்பட்டா அதான் சுடு அது ம்
பலவனம் எரியும் போது பற்று தீக்கு உறவாங்காற்று, ஒரு ஒரு கானகம் எரியும் போது காற்று உறவாடும். மெலிவது விளக்கே ஆகில் மீண்டும் அக்காற்றே கூற்றாம்னா, விளக்கு மெல்லீசா இருந்துச்சுன்னா காற்றே அணைச்சிடும், எந்த காற்று தீயை எரிய வைக்கிறதோ.
தூண்டு. ஆமா.
அதனால உங்களுடைய நிலையை உங்களுடைய தமிழால் உயர்த்தி கொண்டால் கொஞ்சம் கவிதை கொஞ்சம் தேநீர் உங்களை இமய அளவுக்கு உயர்த்தும். கொஞ்சம் கவிதை சொன்னாலும் அது உலகத்தை அசைத்து பார்க்க வேண்டும். கொஞ்சம் தேநீர் குடித்தாலும் குடிச்சது ஒரு மணி நேரத்துக்கு மனசை ஊடுருவி பாயணும். அதனால் இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்கிறேன் என்று ஒரு சின்ன இடைவேளை உங்களுக்காக விடுகிறேன். மீண்டும் கொஞ்சம் கவிதை கொஞ்சம் தேநீர் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, நன்றிங்க.
வாழ்க வளர்க.
வணக்கம். ம்.